Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான கோதுமை சேமியா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அகலமான பாத்திரத்தில் ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தூளுப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதை மாதிரி நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு பேக்கெட் அளவுக்கு நான் கோதுமை சேமியாவை இந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இதை ஒரு வாட்டி கலந்துக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி ஜென்டிலாக மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து அப்படியே நம்ம வச்சிடலாம். இப்போ கரெக்டாக ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கையில் எடுத்து பாருங்கள், குக் ஆகாத மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு நிமிஷத்தில் நல்லா வந்து நமக்கு குக்காகி வந்துடும். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வந்து ரெண்டாக வந்து உடஞ்சி வரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நல்லா குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நான் வந்து வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இது ஒரு பிளேட்டில் போட்டு லைட்டாக வந்து ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லாட்டி நீங்கள் ஃபுல்லாகவே ஆயிலே செய்யலாம். நெய் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நமக்கு சீக்கிரமாக டைஜஷன் ஆகும், அதுக்காக தான் சேர்க்கறது. இப்போ இதை நல்லா வந்து வறுத்துக்கலாம். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகட்டும். ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கலர் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனோடனே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மூணு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கோங்க.
கீரி சேர்த்ததை ஹாஃப் மினிட்டுக்கு நல்லா வந்து வதக்கிக்கலாம். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் நல்லா இறங்கி வரும். இப்போ ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சே வதக்கிக்கோங்க. இது வந்து ரொம்ப செவந்து வரணும்னு அவசியம் கிடையாது, கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து தூளுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேமியா வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா கண்ணாடி பதம் ஆகி வந்திருக்கு.
இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி எடுத்து வச்ச சேமியாவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கையில் எடுத்து உதுத்து விட்டுக்கோங்க. இப்படி உதுத்து விடும்போது நல்லா வந்து உதிரி உதிரியாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி அடியிலேருந்து எடுத்து எடுத்து கலந்து விடும்போது எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா வந்து குக் ஆகி வரும். பாருங்கள், இந்த மாதிரி கலந்துக்கோங்க. எல்லாமே ஒன்றா வந்து பைண்ட் ஆகி வரணும். ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.